தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு இரண்டு செய்திகள் குறித்து இந்த காணொலியில நம்ம பேச போறோம்ங்க. அதாவது நியூஸ் டிஎன் அப்படிங்கிற ஒரு சேனல்ல ஒரு மூன்று இளைஞர்கள் வந்து பொலிட்டிக்கல் சட்டையர் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க கவனிச்சிருக்க கூடும். எல்லா கட்சிகளுமே பண்ணுகிறார்கள். இவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள், எந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள், எந்த வலதுசாரி இடதுசாரி, அப்படி பல கேள்விகள் வந்து பல பேருக்கு இருந்தது. அதிக நபர்கள் நம்பப்பட்டது என்ன அப்படின்னா, அவங்க ஓகே இவர்கள் இடதுசாரி சார்ந்தவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் சமூக வலைதளங்கள் அதிக நபர்கள் பேசப்பட்ட ஒரு விடயங்களா இருக்குது. ஏன்னா அந்த கம்யூனிச சித்தாங்களை ஏற்று இருக்கின்ற பல இடங்களை அவர்கள் கவனிக்க முடிந்ததுங்க. ஸோ இதன் அடிப்படையில் எப்படி கடந்து போக தற்பொழுதைய சூழல்ல நாம் தமிழ் தம்பிகள் வந்து சில நபர்கள் வந்து அலைபேசி மூலியமாக அவர்கள் அழைத்து மிரட்டியுள்ளார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காணொலியிலே அவரே வெளியிடுகிறார்கள். அதற்கு பின்புறம் இருந்த அந்த பேக்ரவுண்ட் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது, ஆனால் ஐ மகிழன் போன்றவர்கள் பதிவு செய்யும் பொழுது இது நாங்க பயணித்த இதற்கு முன்பு பணி செய்த இடங்களாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி கேள்விகளோடு கொஞ்சம் மறைமுகமாக எழுப்பியிருப்பாரு. அதைத் தொடர்ந்து அண்ணன் ஜெகதீசன் போன்றவர்கள் எண்ணற்ற தம்பிகள், அதாவது வந்து பேசு தமிழா பேசல வந்து வேலை செய்து கொண்டிருந்த அத்தனை தம்பிகளுமே இதை வந்து உறுதிப்படுத்தினார்கள். இதற்கு முன்பு நாங்க வேலை செஞ்ச இடம் தான் இது அப்படிங்கிற மாதிரி. சோ கடைசி கட்டமாக அண்ணன் ராஜவேல் நாகராஜன் அவருடைய தலைமையின் கீழ் தான் இந்த கும்பல் அப்படிங்கிறது வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிய வந்திருக்குது. சோ இனிமே எதுவானாலும் இருந்துட்டு போட்டுமே, மே 18 அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது முதற்கொண்டு வந்து இந்த மாதிரியான நக்கல் பண்ணி பேசுகிறார்கள் அப்படின்னா இவர்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது சிந்தனைகள் எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இருக்கு அப்படிங்கிறத உங்கள் பார்வைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதால தான் இந்த காணொலி. இது குறித்து உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. இதற்கு முன்பு அண்ணன் ராஜவேல் நாகராஜன் அவர்கள் தமிழ் தேசிய பாதையில் வந்து பயணிக்க விரும்பிய ஒரு நபர் தான். கடைசி கட்டமாக விலை போனதுக்கு பிறகு மாறினார் அப்படிங்கிறதுல ஒரு தெரிந்த ஒரு உண்மை இப்போ அப்பட்டமாக வெளியே வந்திருக்குது. அவரே ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கும்பொழுது அவர் இன்னொரு சேனலை வந்து இது மாதிரி மறைமுகமாக நியூஸ் டிஎன் அப்படிங்கிற ஒரு மறைமுக ஒரு பொலிட்டிக்கல் சட்டையருக்கான ஒரு சேனல் நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறது வெளிப்படையாக வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஸோ இது இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி நம்ம பேச வேண்டியது இருக்குதுங்க. இதற்கு முன்பு நம்ம ஒரு ரெண்டு காணொலியை பத்தி பேசிட்டோம். அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து ஜூனியர் விகடனுக்கு வந்து ஒரு நேர்காணல் மாதிரி ஒன்று கொடுத்திருக்காங்க. அது இந்த வார இறுதியில் வெளியாகுது அப்படிங்கிற மாதிரிலாம் குறித்து நம்ம பேசியிருப்போம். அதாவது குரலற்றவர்களின் குரல் அப்படிங்கிற அந்த தொகுப்புல சீமானுக்கு கள அரசியல் புரியவில்லை அப்படிங்கிற மாதிரி ஜூனியர் விகடன் அதை பதிவுமே செய்திருந்தார்கள். ஸோ இந்த காணொலி நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது அதிக தம்பிகள் இது குறித்து விமர்சனங்கள் முன்வைக்கும் பொழுது கூட இதோடைய முழு தொகுப்பு இன்னும் வெளியாகவில்லை, அதற்கு வந்ததுக்கு பிறகு பேசுவோம் அப்படின்னு ஒரு காணொலியும், அதற்கு பிறகு நான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இதற்கான ஒரு பதில் ஒன்று கொடுத்திருக்கும் பொழுது மறைமுகமான ஒரு பதில் கொடுத்திருப்பாரு. அதையுமே வந்து பதிவு செய்து தம்பிகள் பல பேர் வந்து கலவைகளான விமர்சனங்கள் எடுத்து முன்வைத்தார்கள். அப்பொழுதுமே நம்ம விடயத்தை குறித்து பேசியிருந்தோம். அதாவது அக்கா காளியம்மாள் அவர்கள் கட்சியை விலகியதற்கு பிறகு இன்று நாள் வரைக்குமே வந்து நியூஸ் மீடியாவை சந்திச்சு நாம் தமிழர் கட்சி குறித்தோ இல்லை அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தோ தவறாக எதுவும் பேசாத சூழல்ல ஜூனியர் இடத்துல போயிட்டு உட்காந்து இந்த மாதிரி பேசுவதற்கும் வாய்ப்புகள் மிக குறைவாக தான் இருக்கிறது. ஸோ முழு தொகுப்பு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்போம். ஸோ தற்பொழுதைய சூழல்ல அக்கா காளியம்மாள் அவர்கள் தம்பிகள் தனிப்பட்ட முறையிலே வந்து அழைப்பு விடுத்தும் அதே போல வந்து வாட்ஸ்அப் மூலயமாக வந்து கேள்விகளையும் எழுப்பியிருக்காங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை கூட வந்து அவங்களுடைய அனுமதி பெற்று வந்து பகிர்ந்திருக்கார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடிந்தது. ஸோ அதில் அவங்க தெளிவாக பதில் கொடுக்கிறார்கள். அக்கா விமர்சனம் செய்வதற்கு வாய்ப்பு இல்லை, கொல்டி விகடன் தான் வன்மத்தை கக்கியிருப்பான். வரும் காலங்களில் அவர்களுடைய நடவடிக்கைகளை பொறுத்து நாம் எதிர்வினை செய்ய வேண்டுமே தவிர தேவையில்லாமல் எதிர்வினை ஆற்றுவது தமிழர் பண்புக்கும் மரபுக்கும் அழகு அல்ல. காலமே எல்லாவற்றிற்கும் மருந்து அப்படிங்கிற மாதிரி பதிவு கொடுத்திருப்பாங்க. இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டு அவங்களிடம் கேட்கும் பொழுது ஆமாப்பா, நான் இப்படி விமர்சனம் பண்ணவே இல்லை, மாத்தி போட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. ஸோ இது வேற யாரோ சொன்னது பரவாயில்லை, அவர்களே வந்து ஜூனியர் விகடனுக்கு கொடுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அவங்க பக்கம் இருந்து இந்த மறுப்பு அப்படிங்கிறது தெரிவிச்சிருக்காங்க. நான் ஜூனியர் விகடனுக்கு கொடுத்த ஒரு பேட்டி வேற, இவர்கள் வந்து அட்டைப்படத்தில் போட்டது வேறாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்கிறார்கள். ஸோ பல தம்பிகளிடம் இதுதான் அவங்க பதிலாம் கொடுத்தார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருகிறது உறவுகளே. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த முழு பேட்டியில் என்னென்னலாம் வந்திருக்கு அப்படிங்கிறது குறித்தும், விமர்சனங்கள் அப்படிங்கிறது நம்ம அக்கா காளியம்மாள் மீது திரும்ப வைக்க வேண்டுமா இல்ல விகடன் மீது வைக்க வேண்டுமா அப்படிங்கிறது அதுக்கு பிறகு நம்ம முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழல் அமையுது. ஸோ நான் காத்திருந்து பார்ப்போம் உறவுகளே. இதெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.